Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க அனைத்து நாம் தமிழர் சொந்தங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் கோயிலில் சீமானவர்கள் குடமுழுக்கு தமிழில் நடத்தணும் அப்படின்னு ஒரு போராட்டத்தை அறிவிச்சார். அந்த போராட்டத்தை அறிவித்த உடனே திமுக அரசு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே அனுமதி கிடையாது அப்படின்ற மாதிரியான விஷயத்த சொல்லிட்டாங்க. இதனால் சீமானவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, இல்லை இதெல்லாம் தாண்டி அந்த இடத்துல நான் போராட்டத்தை பண்ணுவேன், உங்கள் தடையை மீறி நான் கண்டிப்பாக போராட்டத்தை நடத்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமானவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இதனால் பயந்து போன திமுக அரசு என்ன பண்ணிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னா, அனுமதி கொடுத்துட்டாங்க. எனவே சீமானவர்கள் திருச்செந்தூரில் எல்லாம் பிளான் பண்ண மாதிரி போராட்டத்தை நடத்துவார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. நீங்கள் பர்மிஷன் கொடுக்கலனாலும் போராட்டம் பண்ணுவார் சீமானவர்கள் நாளைக்கு, அது வேற விஷயம் அது. ஆனால் நீங்களே பர்மிஷன் கொடுத்ததுனால ஒரு சந்தோஷம் தான் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஒரே வாரத்தில் ரெண்டு போராட்டங்கள் தொடர்ந்து, சனிக்கிழமை ஒன்று ஞாயிற்றுக்கிழமை ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு போராட்டங்களை சீமானவர்கள் கையில் எடுக்கிறாரு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. நாளைக்கு திருச்செந்தூரில் தமிழில் வந்து குடமுழுக்கு நடத்தணும்னு ஒரு போராட்டமும், நாளான்னைக்கு கல் இறக்கும் போராட்டத்தையும் சீமானவர்கள் செய்ய போறாரு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. எனவே சீமானவர்கள் வந்து சம்பவத்துக்கு மேல சம்பவம் தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இவங்களால தடுக்க முயற்சி பண்றாங்க, ஆனா சீமானவர்கள் அதுக்கெல்லாம் பயப்படுற மாதிரி தெரியல அப்படின்றதுனால தடுக்க முயற்சி பண்ணவங்களாம் தடுக்க முடியாம அப்படியே திரும்பி போறதை நம்ம கிளியரா பாக்குறோம். இவ்வளவு வருஷமா இருக்கீங்க, சீமான் வந்து 8% வாக்கு தான் வச்சிருக்காரு, அவரே ஒன்றும் பண்ண முடியல. அதுதான் சீமான் அவர்கள்ன்ற மிகப்பெரிய சக்தி அப்படின்றது ஒன்று இருக்கு. இதெல்லாம் மக்களுக்கு தெரியும் போது மக்கள் வந்து ரொம்பவே மகிழ்ச்சி அடைவாங்க. ஓகே, சீமான் அவர்களுக்கு இவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு நபர் தமிழ்நாட்டில் மாறிட்டாரு அப்படின்றது. ஒரு காலத்துல சீமான் அவர்கள் ஏளனமா பேசினாலும் இன்னைக்கு சீமான் அவர்கள் ஐயோ பயங்கரமான தலைவர்னு பேசுற அளவுக்கு சீமான் அவர்கள் இன்னைக்கு மிகப்பெரிய அரசியல்வாதியாக மாறி இருக்காரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. மேடைக்கு மேடை சீமானவர்கள் பேரை சொல்லாத பயந்த திமுக அரசு இப்போ மேடைக்கு மேடை சீமானவர்கள் பேரை சொல்லுது அப்படின்றதும் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.